ஏதாவது பையனுக்கு திருமணம் ஆலோசனை கொண்டு வர்றாங்க, திருமணம் நடக்க போகுதுன்னா திருமணத்துக்கு முன்னாலேயே தனியா வீடு பார்த்து தனி குடித்தனம் வச்சிருங்க அப்படின்னு ஒரு கட்ட கட்டாயம் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா இந்த காலத்து மாமியார்மார்கள் எல்லாம் மாமியார்மார்களே இல்லை, அவங்களோட வாழவே முடியாது, வாழவே முடியாது. அப்படிப்பட்ட நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அதை பத்தி நான் பின்னால சொல்றேன். அதனால பையனுக்கு மாப்பிள்ளை பாக்குறதோட பையனுக்கு வீட்டையும் பாத்துருங்க. என்ன பாஸ்டர் எங்களை பிரிக்க பாக்குறீங்களா? நான் பிரிக்கலன்னா அவங்க பிரிவாங்க. நான் இப்ப சொல்றேன் அவ்வளவுதான். சண்டை போட்டு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம ஒருத்தருக்கு அப்படி பிரிகிறத விட முதல்ல பிரிச்சு வச்சிடலாம். அப்பா கல்யாணம் பண்ணிட்டப்பா, நீ இனி தனி குடித்தனம், நீ நல்லா இருந்து நல்லா சாப்பிடுவீங்களோ சாப்பிடாம இருப்பீங்களோ, நீங்க எப்படி இருப்பீங்களோ இருந்துக்கோங்க அப்படின்னு இருக்கிற மாதிரி பொண்ணு பார்க்கறதோட பொண்ணுக்கு ஒரு வீட்டையும் பார்த்துருங்க. பாஸ்டர் ஒன்னா வாழணும்னு சொல்லியிருக்கு பாஸ்டர், நீங்க ரெண்டா பிரிச்சு வைக்கிறீங்களே பாஸ்டர் அப்படின்னு நினைக்காதீங்க. கடைசியில பிரிஞ்சு போவாங்க. கடைசியில எப்ப பிரிவாங்க? மாமியார் மருமகளுக்கு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை வந்து அடிதடி வந்து அப்புறம் பா பா எங்கேயோ போய் வாழ் அப்படின்னு பிரிச்சு வைப்பாங்க. அதுக்கு முதல்ல என்ன செய்யலாம்? சந்தோஷமா நல்ல ஒரு வீட்டை பார்த்து அவங்கள என்ன செய்யலாம், வச்சிடலாம். அதான் நல்லா இருக்கும்.